Hi Karthik.
Hi.
இப்போது ரொம்ப சூப்பரான ட்ரிக் ஒன்று இப்போ பார்க்க போகிறோம்.
Okay.
So இது ரெகுலர் கார்ட்ஸு.
Ah.
ஓகே, நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம்.
Okay.
நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஓகே, நான் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு வர்றேன். நீ ஏதாவது ஒரு கார்டை டச் பண்ணு. Any one card. Yes, this is your card, right? Okay, இதை வந்து நீ என்ன கார்டுன்னு பார்த்துக்கோ.
Okay.
பார்த்துட்டே அதை கேமராவில் காமிச்சுக்கிறேன்.
Okay.
Okay, இந்த கார்டை இது மேலே எடுத்து வச்சிரு. உன்னுடைய கார்டை இது மேலே எடுத்து வச்சிரு. ரைட். ஸோ உன்னுடைய கார்டு என்னென்னு நமக்கு தெரியும். நம்ம அப்படியே வச்சு ஷஃபிள் பண்ணிடலாம். நல்லா. ஓகே, அப்படியே மிடில் வச்சு ஷஃபிள் பண்ணிடுவோம். உன்னுடைய கார்டை ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ஓகே.
சரி, ரைட். இப்போ இதுலேருந்து ஒரு 4 கார்டை ரிமூவ் பண்ணுறோம். 4 ஏசஸ் இருக்குல்ல, 4 ஏசஸ் வந்து ரிமூவ் பண்ணுறோம் நம்ம.
ம்.
ஓகே, 3 4 ஏசஸ் ரிமூவ் பண்ணுறோம். ஸோ 4 ஏசஸை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஓகே, ஸோ உன்னுடைய கார்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, சரியா?
ஓகே. ஓகே.
ஸோ இதில் 4 ஏசஸ் வந்து 1 2 3 4 ஏசஸ் இருக்குது.
Okay.
Just shake the card. One ace turned face down. என்ன ace?
Oh.
Ace of hearts.
Oh.
So நீ செலக்ட் பண்ண கார்டோட சூட் வந்து ஹார்ட்ஸா?
No.
இல்லை. Right. So just shake the card. Now the hearts face up, the spade face down. Your card is spade?
No.
No. Just shake the card. Now the clubs face down. Is it your card is club?
No.
No. Just shake the card. Another one ace is face down. That is ace of diamond.
Yes.
Is it your card is a diamond?
Yes.
Yes.
So ace of diamond வந்து ஃபேஸ் டவுனில் வந்ததுனால your card is diamond அப்படின்னு சொன்னேன். Just I rub the card, just I rub the ace of diamond. What was your card?
Six diamond.
Six of diamond. Ace of diamond changed into six of diamond.
Wow.